போலீஸ் பாதுகாப்பு பிரிவின் ஊடக பேச்சாளர் கூறியிருந்தார், தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய உறவினர்களையும் நினைவேந்தல் செய்ய முடியும், ஆனால் ஒரு ஒரு பயங்கரவாத ஒரு செயற்பாட்டுகளுக்கு ஒரு ஆதரவு போகின்ற ஒரு இயக்கத்தை பற்றி நினைவு கூற முடியாது என்று பாமர மக்களிடம் நீங்கள் முன்கூட்டியே செய்ய வேண்டும் என்பது நாங்கள் பாதுகாப்பு தரப்பில் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாடு அதுவும் இந்த மாவீரர் தினத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும் என்பது எனது கருத்து. எங்களது நோக்கம் மக்களுக்குரிய செயற்பாடும் நாட்டினுடைய வளர்ச்சி என்பதும் எங்களுடைய நோக்கம். நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஐபோவன் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அப்துல் மஜீத் முகமது ஃபிர்தௌஸ். நான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைப்பாளராகவும் இருக்கின்றேன். ஆனால் ஒரு போராட்டக்காரன் என்ற வகையில் நான் இன்றைய ஏற்பாடை செய்திருக்கின்றேன். நாட்டின் சார்பாகவும் பாதுகாப்பு பிரிவுக்கும் நாட்டு மக்களுக்கும் இருக்க வேண்டிய தொடர்பு சம்பந்தமாகவும் தான் அதை ஏற்படுத்த வேண்டியதுதான் எனது நோக்கமாக கொண்டு இந்த ஊடக சந்திப்பை நான் ஏற்பாடு செய்துள்ளேன். ஏனென்றால் தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான ஒரு சம்பவம் நடப்பது என்பது நாம் கண்ணூடாக காண்கின்றோம். கடந்த காலங்களில் இருந்து மாவீரர் தினம் வரும்பொழுது கைது செய்யப்படுவதும் அந்த கைது நடவடிக்கையை கொண்டு அரசியல்வாதிகளாலும் அரசாங்கங்களாலும் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளூடாக நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு பிரிவினருக்கும் இடையில் வருகின்ற ஒரு புரிந்துணர்வு அற்ற ஒரு தன்மையின் ஊடாக நாட்டினுடைய செயற்பாடும் நாடும் பின்னோக்கி நகர்த்தப்படுவதையும் அரசாங்கத்தின் மீது ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தப்படுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுதும் பிடிஏ சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற சில உறவுகளுக்காகவும் நாங்கள் பேச வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பில் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பிடிஏ சட்டத்தினூடாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த மூன்று உறவுகளுடைய குற்றங்களை நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு பிரிவு தெளிவுபடுத்த வேண்டும். அப்பொழுதுதான் பாதுகாப்பு பிரிவின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அந்த வகையில் பாதுகாப்பு பிரிவை சாடுவதையும் மக்கள் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் அவருடைய தரப்பு நியாயத்தையும் கேட்டு அந்த அது சம்பந்தமான தெளிவையும் மக்கள் அடைய வேண்டியது மக்களுடைய அவசியம். போலீஸ் பாதுகாப்பு பிரிவின் ஊடக பேச்சாளர் கூறியிருந்தார் சில விடயங்களை, அதாவது நடத்த முடியும் என்று, மாவீரர் தினத்தை நடத்த முடியும் என்ற ஒரு செயற்பாடின் மூலமாக தாங்கள் சொல்ல வந்த விடயம், தங்களுடைய பிள்ளைகளையும் தங்களுடைய உறவினர்களையும் நினைவேந்தல் செய்ய முடியும், ஆனால் ஒரு ஒரு பயங்கரவாத ஒரு செயற்பாட்டுகளுக்கு ஒரு ஆதரவு போகின்ற ஒரு இயக்கத்தை பற்றி நினைவு கூற முடியாது என்று இதை பற்றிய தெளிவு பாமர மக்களிடம் நீங்கள் முன்கூட்டியே செய்ய வேண்டும் என்பது நாங்கள் பாதுகாப்பு தரப்பில் நாங்கள் கேட்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் இந்த மக்களிடம் முன்கூட்டியே இவ்வாறான செயற்பாடுகள் செய்ய முடியும், இவ்வாறான செயற்பாடுகள் செய்ய முடியாது என்ற ஒரு தெளிவை நீங்கள் சொல்ல வேண்டும். அதற்குரிய ஒரு ஒரு தனி ஒரு ஒரு படை படையணியாகவோ உங்களிடம் இருக்கின்ற படையணியாகவோ அல்லது சிவில் பாதுகாப்பு ஒரு பிரிவினரையோ நீங்கள் ஏற்பாடு செய்து மக்களுக்கு இதை செய்ய முடியும், இதை செய்ய முடியாது என்று ஒரு விடயங்களை நீங்கள் சொல்ல வேண்டும். அது மாத்திரமில்லாமல் கடந்த வாரமாக பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் பிற்பாடு உங்களுடைய பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் நினைவு கூர்கின்றோம். பாராளுமன்றத்தில் உள்ளே வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாடு மிகவும் ஒரு மோசமான ஒரு தன்மையாக ஊடகத்திலும் நாட்டு மக்களிடமும் காண்பிக்கப்பட்டது. அதுக்கு பிற்பாடு அவர் ஊடகத்துறையில் பாராளுமன்றத்திலே விட்டு வெளியில் வந்தும் ஊடகத்துறையில் வந்து அவர் சொன்ன ஒரு சொல், பிரபாகரன் நவில்லா மகே தெய்யோ, இந்த சொல்லின் ஒரு தாக்கம் அதுவும் இந்த மாவீரர் தினத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியும் என்பது எனது கருத்து. ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் ஊடகத்துக்கு வந்து தெரிவிக்கின்ற பொழுது அப்பொழுது அதற்குரிய பாராளுமன்ற செயற்பாடுகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரு நடவடிக்கையாகவும் நீங்கள் எடுத்திருந்தால் நாட்டு மக்கள் இவ்வாறான ஒரு உணர்ச்சி பூர்வமாகவோ அல்லது வேறு விதமான ஒரு செயற்பாட்டில் இருந்தோ அவர்களை செஞ்சிருப்பார்கள். நீங்கள் உங்களுடைய பாராளுமன்றத்தில் வருகின்ற அரசில் நுழைகின்ற அல்லது அரசுக்கு சார்பளிக்கின்ற இவ்வாறானவர்களுக்கு நீங்கள் சில சலுகைகளையும் கொடுத்து நாட்டு மக்கள் மீது கடுமையான ஒரு சட்டத்தை திணிப்பது என்பது இது நாட்டில் ஒரு அச்சத்தையும் பிளவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையும். இதனால் நாட்டில் மீண்டும் ஒரு பயங்கரவாதமோ அல்லது மீண்டும் ஒரு எழுச்சிவாதமோ ஏற்படுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் கடந்த காலத்தில் நாங்கள் இதை கண்ணூடாக கண்டுகொண்டவர்கள். இதனுடைய பேராபத்தை என்னுடைய குடும்பத்தின் மூலமாக நான் உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொண்டவன். ஏனென்றால் என்னுடைய தந்தையின் தந்தை பயங்கரவாத விடுதலை புலிகளினால் கடத்தி செல்லப்பட்டு இதுவரைக்கும் அவருக்கு என்ன ஆகப்பட்டது என்ற ஒரு முடிவு இல்லாதவன். அதற்கு பிற்பாடு இவ்வாறான அரச செயற்பாடுகளினால் எனது தந்தை ஒரு நாட்டுக்கு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு இராணுவ வீரனாக வந்தும் அதற்கு பிற்பாடு அவர் அரசியலில் பழிவாங்கல் செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் புத்தகத்தை சுமந்து செல்ல வேண்டிய நான், எனது தந்தை எனக்கு உதவி செய்ய வேண்டிய அந்த நேரத்தில் நான் தந்தைக்கு உணவு சுமந்து சிறைச்சாலைக்கு சென்ற சந்தர்ப்பம் இருந்தது.
ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாம் இந்த இவ்வாறு நடவடிக்கை மூலமாக இடம்பெறுகின்றது. இதனை தடுப்பதற்கு, இதனை நிவர்த்தி செய்வதற்கும் எங்களுடைய காலகட்டம் என்பது தற்பொழுது நாங்கள் அரசாங்கத்திலோ அல்லது அரசியல் செயற்பாடுகளிலோ ஈடுபடுவது எங்களை மேலெழுந்து மேலெழுச்சியை காட்ப காண்பிப்பது என்பதில்லை எங்களது நோக்கம். எங்களது நோக்கம் மக்களுக்குரிய செயற்பாடும் நாட்டினுடைய வளர்ச்சி என்பதும் எங்களுடைய நோக்கம். ஆகவே நாங்கள் எதிர்வரும் காலங்களில் சிஸ்டம் சேஞ்ச் என்ன என்ன இடம்பெற வேண்டும், நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன, வடகிழக்கினுடைய சிஸ்டம் சேஞ்ச் என்ன என்பதையும் நாங்கள் தெளிவுபடுத்துவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் இது சம்பந்தமான ஒரு ஒரு ஊடக செயற்பாடு ஒன்று நான் செய்ய இருக்கின்றேன். சிஸ்டம் சேஞ்ச், அதாவது வடகிழக்கினுடைய அரசியல் செயற்பாடுகளும் வடகிழக்கினுடைய இருந்து மேலதிகமாக வடகிழக்கை தான் நாங்கள் பிரதானப்படுத்துகின்றோம். நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன, மேலதிகமாக இருக்க முடியும். இவ்வாறான செயற்பாடுகளை படித்த மட்டங்களும் நாட்டின் மீது கரிசனையுள்ள இந்த தாய் நாட்டை, எங்களுடைய இலங்கை நாட்டை நேசிக்கின்ற அனைவரும் இதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதும் ஒரு நோக்கமாக கொண்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நான் சிஸ்டம் சேஞ்ச் என்ற ஒன்றை நான் அறிமுகம் செய்ய இருக்கின்றேன். நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன அல்லது எங்களுடைய மக்கள் எதிர்பார்ப்பது என்ன என்பதை நோக்கமாக கொண்டு.